அனைவருக்கும் வணக்கம். மாலையிட்ட மங்கை என்ற படத்தை கவியரசர் கண்ணதாசன் சொந்த தயாரிப்பில் எடுத்துக்கொண்டிருந்தார். அதற்கான பாடல் பதிவு நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரம் தென்றல் என்ற தனது பத்திரிகை அலுவலகத்தில் எழுதி கொண்டிருந்தார் கவியரசு. அப்போது எம் எஸ் வியிடமிருந்து போன் வந்தது. கவியரசிடம், அண்ணே பாட்டு நல்லா வந்திருக்கு, இருந்தும் ஏதோ ஒரு குறை தெரியுது, மன நிறைவாய் இல்லை, நேர்ல வாங்க, பாட்டை கேட்டுட்டு என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம் என்றார் எம் எஸ் வி. உடனே புறப்பட்டார் கவியரசர். வந்து பாடலை கேட்டார். பிரமாதமாக பாடியிருந்தார் டி ஆர் மகாலிங்கம். இருந்தும் ஒரு பெப்பு இல்லை என்பதை உணர்ந்து கொண்டார். விசு கொஞ்சம் பொறு என்றபடி வெளியே வந்து மரத்தடியில் இங்கும் அங்கும் நடந்தபடி இருந்தார். அப்போது அவர் காலில் ஒரு முள் குத்திவிட்டது. குனிந்து முள்ளை புடுங்கி எடுத்துவிட்டு நிமிர்ந்தவர் விசு விசு என கூவியபடி ஒலிப்பதிவு அறைக்கு வந்து எழுதச் சொன்னார். அந்த பாடல்தான்.
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே. ஆ, ஆ, செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.